அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. பிஎஃப் வாங்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக வந்து இப்போ வேலையில் இருக்கக்கூடியவங்க, வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அதே போல் வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், பிஎஃப் வந்து அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க, அதே போல் எஜுகேஷன், அதாவது குழந்தைங்களோட படிப்புக்கு வந்து பிஎஃப் பணத்தை எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி தான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ ஃபுல்லும் பார்த்தா தான் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா அவ்வளோ நிறைய மாற்றங்கள் வந்து ஒரே அடியாக கவர்மெண்ட்டு அதிரடியாக கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்குமே பென்ஷன் தொகையில் மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. பிஎஃப் வித்ட்ரால்லையும் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, அதையும் பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? ஓய்வூதிய கணக்கீடு, அதாவது வந்து பென்ஷன் கணக்கீடு பண்ணுறது வந்து முதல்லலாம் லாஸ்ட்டு சேலரி நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு போன கம்பெனியில் நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பெர் இயர் வாங்குறீங்க, இந்த வருஷம் வந்து நீங்கள் கம்பெனி மாறி இருக்கீங்க அல்லது அதே கம்பெனியில் உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அந்த ஏழு லட்ச ரூபா பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் வந்து மாதம் மாதம் எடுப்பாங்க. ஆனால் இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த கடைசி சம்பளத்தை அடிப்படையாக வைக்காமல் கடைசியாக அறுபது மாதங்கள், அதாவது கடைசியாக ஐந்து வருடமாக நீங்கள் என்ன சம்பளம் வாங்குனீங்களோ அதோடைய சராசரி சம்பளம் இருக்கும் இல்லையா, ஆவரேஜ் போட்டோம், அந்த அடிப்படையில் தான் இனிமேல் பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அதிகபட்ச ஓய்வூதியம். முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் பிஎஃப் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இது வந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடியவங்க சேவ் பண்ண முடியாது, அதாவது பிஎஃப்ல ஜாஸ்தி கான்ட்ரிபியூட் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத வந்து ஒரு மனிதர் பண்ண முடியும் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹை சேலரி வாங்கக்கூடியவங்க அதிகமாக பிஎஃப் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், நல்ல பென்ஷன் அப்படிங்கிறதும் ஃப்யூச்சரில் வாங்குறதுக்கு எனேபிள் பண்ணியிருக்கு இந்த பாயிண்ட்டு. மூணாவது, ஓய்வூதியத்திற்கான வயது. முதல்லலாம் பார்த்துட்டா பிஎஃப் வந்து எடுக்கணும் அப்படின்னா ஃபுல் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு ஐம்பத்தி எட்டு வயசு அப்படின்னு வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் இயர்லி ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிஎஃப் வந்து ஃபுல்லாக எடுக்கிறதுக்கான ஓய்வூதிய வயது அப்படிங்கிறது ஐம்பது வயது அப்படின்னு சொல்லி குறைச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஐம்பது வயதுலேயே எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிஎஃப் அமௌண்ட் அப்படிங்கிறது வர்றது ஒரு ஐம்பத்தெட்டு வயசில் எடுக்கிற எடுத்தால் என்ன அமௌண்ட் வருமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோடைய வட்டி, உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எல்லாமே குறையுது இல்லைங்களா? அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஃபோர்த்து பாயிண்ட்டு, இபிஎஃப்ஓ ஃபுல்லி டிஜிட்டலைஸ்டாக மாற்றிட்டாங்க.
முதல்லலாம் வந்துட்டு நம்ம டைரெக்டாக போய் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? இனிமேல் வந்து அந்த வேலையெல்லாம் இருக்காது. ஃபுல்லுமே வந்து டிஜிட்டைஸில் தான் நீங்கள் ஆன்லைன்லேயே எல்லா படிவங்களையுமே, அதாவது ஃபார்ம்ஸையுமே வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால் பிஎஃப் ரிலேட்டடான எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மாத கணக்கில் முதல்லலாம் கவர்மெண்ட் ஆஃபீஸ் கலையிற மாதிரி இருக்கும். இனியெல்லாம் சில வாரங்கள்லேயே முடிஞ்சிடும். அடுத்து இபிஎஃப்ஓவில் நீங்கள் கம்பெனி சேஞ்ச் பண்ணால் என்ன மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறீங்கன்னா முன்னாடியெல்லாம் பிஎஃப் உடைய அக்கௌண்ட்டும் மாறணும் இல்லையா? ஸோ கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய எம்ப்ளாயருடைய அக்கௌண்ட்டு மாறுது இல்லைங்களா? அதுக்கு ப்ரீவியஸ் கம்பெனியிலேருந்து நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி வாங்கி அவங்கக்கிட்ட இருந்து எல்லா பெர்மிஷனும் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஒரு கம்பெனியிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்கலாக ஈஸியாக மாறிக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த அஞ்சு முக்கியமான பேசிக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான விஷயம் மாறி இருக்கு. அடுத்து வித்ட்ரால் பண்ணக்கூடிய ரூல் மாறி இருக்கு. இப்போ ரீசண்டாக வந்து மாற்றிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபரில் வந்து இந்த ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வருது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஃபுல்லும் பார்த்துடலாம், வரிசையாக வாங்க. பழைய ரூல் என்ன இருந்துச்சு, புதிய ரூல் என்ன வந்திருக்கு அப்படிங்கிற டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு மினிமம் பேலன்ஸு. பிஎஃப்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுமா? இப்போ ஒரு பேங்க் பேலன்ஸ் வந்து மினிமம் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் மெயின்டைன் பண்ணுமா அப்படின்னா ஓல்டு ரூலில் கிடையாது. ஓகேங்களா? அப்படியெல்லாம் எந்த ஒரு மினிமம் பேலன்ஸுமே வச்சிருக்க வேண்டியதில்லை. ஆனால் நியூ ரூலில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதில் இருபத்தைந்து சதவீதம் கண்டிப்பாக மினிமம் பேலன்ஸாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருப்பாங்கன்னு என்னுடைய அசம்ஷன் அப்படின்னா, கண்டிப்பாக எல்லாரும் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டு அப்படியெல்லாம் வந்து அமௌண்ட் போடுறப்போ ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டிங்கில் கவர்மெண்ட் அடிப்படையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் தரக்கூடிய ஒன்றா வந்து எஃப்டிஎல்லாம் போடுறது குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால் பிஎஃப் அமௌண்ட்டை வந்து கொஞ்சமாவது ஹோல்ட் பண்ணி வைக்கணும், எமர்ஜென்சி ஃபண்டுக்கு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்கன்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அடுத்து reasons for withdraw. Old rules அடிப்படையில் பார்க்குறப்போ தேர்ட்டீன் காம்ப்ளெக்ஸ் ரீசன்ஸ் வந்து இருந்துச்சு. பதிமூணு ரீசன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பதிமூணு ரீசனில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நியூ ரூல்ஸில் த்ரீ சிம்பிளிஃபைடு ரீசன்ஸாக கொண்டு வந்துட்டாங்க. ஒன்று எசென்ஷியல். எசென்ஷியல் அப்படிங்கிறப்ப எஜுகேஷன், மெடிக்கல் ரீசன் எல்லாமே வந்துடுது. ரெண்டாவது ஹவுசிங். புது வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, லேண்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, பழைய வீட்டை ரெனோவேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே ஹவுசிங்குள்ளே வந்துடுது. மூணாவது ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு ரீசன்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்ஸ்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ மூணே மூணு ரீசன்னு சிம்பிளிஃபைடாக கொண்டு வந்துட்டாங்க. மூணாவது பார்ஷியல் வித்ட்ரால்க்கு மினிமம் டியூரேஷன், எவ்வளோ நாள் சர்வீஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது.
அதாவது முதல்லலாம் ஒரு விட்ரால் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் மினிமம் ஏழு வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சு பிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தா மட்டும்தான் பார்ஷியல் விட்ரால் அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யூனிஃபார்மாக நீங்கள் பார்ஷியல் விட்ரால் பண்ணுறீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மாதம் நீங்கள் வேலை செஞ்சு பிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாவே நீங்கள் தாராளமாக பார்ஷியல் விட்ராலுக்கு எலிஜிபிள் ஆயிடுறீங்க. அடுத்து விட்ரால் அமௌண்ட் வந்து எவ்வளோ தூரம் அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல அதாவது ஓல்டு ரூல்ஸ் படி டிஃப்ரெண்ட் லிமிட் இருந்துச்சு. இப்போ மேரேஜ் ரீசன் அப்படின்னா ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணுறப்போ நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து தான் எடுக்க முடியும். அதுவே ஹவுசிங்க்காக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரியை விட பன்னிரெண்டு மடங்கு தான் எடுக்க முடியும். பட் இப்போது ரீசெண்டாக வந்திருக்கிற சேஞ்சில் என்னென்னா யூனிஃபார்மாக, ஓகேங்களா, எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மேரேஜாக இருக்கட்டும், ஹவுசிங்காக இருக்கட்டும், இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் உங்களுடைய எலிஜிபிள் பேலன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுமே நீங்கள் எடுத்துக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்லலாம் வந்துட்டு கொஞ்சம் தான் எடுக்க முடியும். இப்போ முழுசாக உங்களுக்கு எலிஜிபிள் அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அது முழுசாக வந்து நீங்கள் எடுக்கணுனாலும் எடுத்துக்க முடியும். அந்த எலிஜிபிள் பேலன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறது கீழே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் தனியாக. அடுத்து ப்ரீமெச்சூர் அல்லது ஃபைனல் செட்டில்மெண்ட்டுக்கான டைமிங் பார்த்துக்கலாம். ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணுறதோ அல்லது ஃபைனல் செட்டில்மெண்ட்டோ நீங்கள் கேட்குறீங்கன்னா முதல்லலாம் ஒன்லி டூ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. பட் நியூ ரூல்ஸில் வந்து எடுத்துட்டோன்னா நீங்கள் ஒரு அன்எம்ப்ளாய்டாக இருக்கீங்க, ஒரு ரெண்டு மாதம் வேலை போயிடுச்சு, ப்ரீமெச்சூர் விட்ராலில் வந்து நான் கொஞ்சம் அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணதுலேருந்து பன்னிரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இதுவே ஃபைனல் செட்டில்மெண்ட்டு கேட்குறீங்க, ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்னோடய பிஎஃப் ஃபுல்லுமே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஃபைனல் செட்டில்மெண்ட் கேட்குறீங்கன்னா இதுக்கு மேலே முப்பத்தி ஆறு மாதம் கழிச்சு தான் வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா, முப்பத்தி ஆறு மாதம் எடுத்துப்பாங்க. இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்லியாக இல்லை. அதாவது வேலை செய்கிறவங்க பிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுடைய பணத்தை இமிடியேட்டாக கொடுக்குற மாதிரியான ஒரு செட்டப் வந்து இல்லை. ஸோ ஒரு அன்எம்ப்ளாயியாக மாறுறாங்கன்னா அவங்களோட சர்வைவலுக்கு வந்து இந்த பிஎஃப் அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணுமானா ஒரு பெரிய கேள்விக்குறியாக வருது. அடுத்து education and marriage withdrawal. So education and marriage விட்ராலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எத்தனை டைம்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னா ஓல்டு ரூல்ஸ் படி ஒன்லி த்ரீ டைம்ஸ் தான் எடுக்க முடியும். எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, மேரேஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் மூணு டைம் மட்டும்தான் வந்து அந்த காரணங்களை சொல்லி எடுக்க முடியும். ஆனால் இப்போ நியூ ரூல்ஸ் அடிப்படையில் எஜுகேஷன் ரீசன் சொல்லி நீங்கள் பத்து முறை வந்து எடுக்கலாம் பிஎஃப்லேருந்து. அதுவே மேரேஜ் ரீசன் சொல்லி நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் எடுக்கலாம். மெடிக்கல் ரீசன்னா எத்தனை டைம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஸோ இது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் பார்ஷியல் விட்ரால் வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா கொடுக்குறாங்க. ஏன்னா எஜுகேஷன் அண்ட் மேரேஜுக்கெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகுது இல்லையா, அதனால். அடுத்து ஸ்பெஷல் சர்க்கும்ஸ்டன்ஸு. ஸ்பெஷல் சர்க்கும்ஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருந்துச்சு இல்லையா, அதாவது எசென்ஷியல், ஹவுசிங், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சர்க்கும்ஸ்டன்ஸ் அப்படின்னு மூணு ரீசன் சொல்லி எடுப்போம் இல்லையா. இதில் ஸ்பெஷல் சர்க்கும்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஓல்டு ரூல்ஸ் படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும். ரீசன் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் ரிவ்யூ பண்ணிவிட்டு பணம் கொடுக்கலாமா வேணாமாங்கிற முடிவெடுப்பாங்க. பட் இப்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷனே கொடுக்க வேண்டியதில்லை. ஸ்பெஷல் சர்க்கும்ஸ்டன்ஸ் அப்படின்னு போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு காரணத்தையும் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்ஷியல் வித்ட்ரால் வந்து பண்ணிக்க முடியும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. பிஎஃப் வித்ட்ராலில் இவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்கு. எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளாரிட்டியாக ஓல்டு என்ன இருந்துச்சு, இப்போ நியூ ரூல்ஸ் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறது கிளாரிட்டியாக சொல்லிட்டேன். அடுத்து எலிஜிபிள் பேலன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது ஓல்டு ரூல்ஸ் படி நீங்கள் பணம் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் இருக்கும் இல்லையா? பிஎஃப் அப்படின்னாவே எம்ப்ளாயி அண்ட் எம்ப்ளாயர் ரெண்டு பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஓல்டு ரூல் படி ஒன்லி நம்ம, அதாவது எம்ப்ளாயி கான்ட்ரிபியூட் பண்ணுறது மட்டும்தான் நம்ம வந்து எடுக்க முடியும். பட் இப்போ வந்துட்டு போத் எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி ரெண்டு பேருமே கான்ட்ரிபியூட் பண்ணுற அமௌண்ட்டை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுலேயுமே வந்துட்டு நீங்கள் minimum balance twenty five percent of the P F அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும். அப்போது எலிஜிபிள் பேலன்ஸ் அப்படிங்கிறது வந்து எடுத்துட்டிங்கன்னா அந்த இருபத்தஞ்சி சதவீதம் போக மிச்சம் வந்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பிஎஃப் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எலிஜிபிள் பேலன்ஸ். அதை தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாமே, ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது. அதில் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கண்டிப்பாக மினிமம் பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணணும். ரிமைனிங் இருக்கக்கூடிய எழுநூற்றி ஐம்பது ரூபா இருக்கும் இல்லையா, அதுதான் எலிஜிபிள் பேலன்ஸ். அந்த எலிஜிபிள் பேலன்ஸ் அந்த எழுநூற்றம்பது ரூபாங்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறோம். அந்த எழுநூற்றம்பதையும் மொத்தமாக எடுக்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்டே எடுக்கிறது. அதில் நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்னு நீங்கள் குறைச்சி கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எலிஜிபிள் பேலன்ஸ்க்கான விஷயம். ஸோ பிஎஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அத்தனையுமே எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது, எக்ஸப்ட் வித்ட்ரா பண்ணுறதுக்கான டைமு, ஓகேங்களா? நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்ததுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து சேர்றதுக்கான டைம் மட்டும்தான் லென்த்தியாக இருக்கேயானையோ, மற்றபடி எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்லியாக தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் பிஎஃப் ரிலேட்டடாக அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.